ஆசிரியர் நியமன தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்று எட்டு மாதங்களாகியும் இதுவரை பணி வழங்கப்படாததால் ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேர்ச்சி பெற்றும் பணிக்காக காத்திருக்கும் ஆசிரியர்களின் கோரிக்கைகள் என்ன? chennai எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகே ஆசிரியர் நியமன தகுதித் தேர்வில் ஈடுபட்ட முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கையில் புத்தகங்களை ஏந்தியும் இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணனின் முகமூடி அணிந்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வெல்லட்டும் வெல்லட்டும் ஆசிரியர் பணி ஆணை வழங்கிடு. விடியல் ஆட்சி நாயகரே, நியாயம் தானா, நியாயம் தானா? வேண்டும் வேண்டும், பணி ஆணை வேண்டும். வழக்கை முடித்து வைத்து பணி ஆணை வழங்கிடு. நாட்டுக்கு விடிய வரும் தமிழக அரசு, ஆசிரியர் பணி அறப்பணி.
கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டு, இரண்டாயிரத்து பதிமூன்று, இரண்டாயிரத்து பதினேழு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆகிய ஆண்டுகளில் நடந்த டெட் ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் கடந்த ஆண்டு பணி நியமன வழங்குவதற்காக நடத்தப்பட்ட பிடி பிஆர்டிஇ தேர்வை எழுதினர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் எழுதிய நிலையில் மே மாதம் சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்து இறுதி செய்யப்பட்டது. ஆனால் மே மாதம் முதல் இதுவரை எட்டு மாதங்களாகியும் பணி நியமனம் வழங்கப்படாததால் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் விரக்தியில் போராட்டத்தில் இறங்கினர்.
நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் டெட் தகுதி தேர்வு முடித்தேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நியமன தேர்வு முடிச்சிருக்கேன். இப்போ என்னுடைய வயது ஐம்பது. இப்போ நான் இன்னும் பணிபுரிய கா போகக்கூடிய காலங்கள் வந்து மிகவும் குறைவு. அதனால் முதலமைச்சர் ஐயா அவர்கள் காலம் தாழ்த்தாமல் எங்களுக்கு பணி வழங்கி எங்கள் வாழ்வில் விடியலை கொண்டு வர வேண்டும் என்று அவரை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சுமார் இரண்டாயிரத்து எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற்றதாக கூறியவர்கள் கடந்த நவம்பர் மாதத்திற்குள் நியமனம் வரும் என காத்திருந்த தங்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது என கொந்தளித்தனர். நியமன ஆணை ஏன் வரவில்லை என கேட்டால் நீதிமன்றத்தில் வழக்கு இருப்பதாக கூறுகிறார்கள். அரசு நினைத்தால் வழக்கை உடனே முடித்து வைக்க முடியும். ஆனாலும் வழக்கை முடிக்க காலதாமதமாக்குவது ஏன் என்றே தெரியவில்லை என வேதனையடைந்தனர்.
நாங்க வந்து பாத்தீங்கன்னா கடந்த மூணு வருட காலங்களா இந்த நியமன தேர்வு எழுதி ஆசிரியர் பணிக்காக காத்திருக்கிறோம். இதை வந்து நாங்க சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, நீங்க போற பக்கமெல்லாம் ஆயிரக்கணக்கான மனுக்கள் கொடுத்து மனுக்கள் கொடுத்து கொடுத்து செவந்தது. நீங்க உங்களோட திராவிட மாடல் அரசு சமூக நீதி என்று எங்க கிட்ட சொன்னீங்க, எங்களுக்கான நீதியை வழங்குங்க. You are discriminating us. நீங்க வந்து எங்களுக்கான நீதியை மறுக்கப்படுது. இங்க நீதி மறுக்கப்படுறது தான் எங்களோட முதல் கோரிக்கை.
ஓகேங்களா? தயவு கூர்ந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத தயவு செஞ்சு கேட்டுக்கோங்க. நாங்க கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா இல்ல சார். இது எங்களோட அற போராட்டம், கவன ஈர்ப்பு போராட்டம். எங்களுக்கானது பணி ஆணை. நீங்க நவம்பர் முப்பதுன்னு சொன்னீங்க சார். சொன்ன வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றுங்க. கண்டிப்பா நாங்க உங்களுக்கு நீங்க நிறைவேற்றுவீங்கன்னு நாங்க நம்புறோம்.
இரண்டாயிரத்து பனிரெண்டு, இரண்டாயிரத்து பதிமூன்று காலகட்டங்களில் தேர்வெழுதி அதைத் தொடர்ந்து நடந்த மூன்று தேர்வுகளிலும் தேர்ச்சி பெற்றும் இன்னும் ஆசிரியர் பணிக்கு செல்ல முடியவில்லை என ஆசிரியர்கள் கை குழந்தையுடன் பேட்டியளித்தனர்.
நாங்கள் மிகுந்த மன உளைச்சலோட, மிகுந்த கஷ்டத்தோட குழந்தைகளையும் குடும்பத்தையும் விட்டு நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து இந்த தகுதி தேர்வுலையும் நியமன தேர்வுலையும் ஒன்றுக்கு மூன்று தேர்வில் நாங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கோம் சார். ஸோ இப்போ தெரிவு பட்டியலையும் எங்களோட நேம் வந்தும் நாங்கள் இன்னும் வேலை கிடைக்காம இப்படி வந்து போராட வேண்டிய சூழ்நிலை உருவாகியிருக்கு. ஸோ பல்வேறு வழக்குகள் வந்து காரணமே இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ எங்களோட வாழ்வாதாரத்தை காக்கிறதுக்கு நீங்கள் தான் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் வந்து உங்களை தாழ்மையாக கேட்டுக்கிறோங்க சார்.
அரசு வேலை என்பது இப்போது இல்லை என்றால் பின்னால் சேர்ந்து கொள்ளலாம் என்பது இல்லை. அரசு வேலையை நம்பித்தான் எங்கள் வாழ்வில் ஒவ்வொரு சம்பவங்களும் நிகழ்கிறது. ஒட்டுமொத்த எதிர்காலமே ஒரு வேலையை நம்பி இருக்கும் பட்சத்தில் தேர்ச்சி பெற்றும் பணி நியமனம் வழங்காதிருப்பது தங்கள் தேர்ச்சியை அவமானப்படுத்துவதாகவும் தாங்கள் கற்ற கல்வியை தூக்கி எறிவது போல இருப்பதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர்.
தேர்வு எழு எழுதிக்கிட்டே இருக்கும். சுத்து வட்டாரெல்லாம் எங்களை கேலி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சொந்த வீட்டிலேயே நாங்கள் ஏமாத்துறோங்கிற அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலையில தான் இருக்கும். வீட்டுக்குள்ள காலையில புத்தகத்தை எடுத்து வச்சுட்டு உக்காந்தோம்னா நடிக்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு கேட்டதெல்லாம் காதுல கேட்டு கேட்டு புளிச்சு போய் ஒரு எக்ஸாம் எழுதி கஷ்டப்பட்டு பாஸ் பண்ணி இவ்வளோ தூரம் வந்தோம். கடைசியில சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க என்னைக்குமே வேலைக்கு போக போறதில்ல, உங்களை வந்து வீட்டுல இருந்து வேலையில இருந்து தப்பிக்கிறதுக்கு நீங்க ஏமாத்துறதுக்கு ஒரு புக்கு வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான பல பல கேலி பேச்சுக்களுக்கு ஆளாயாச்சு. எவ்வளோ நாள் தான் நாங்கள் இந்த கேலி பேச்சுக்களை சுமப்போம் சொல்லுங்க? தகுதி இருந்து எங்களால் எந்த இடத்துக்குமே முன்னேறி போக முடியல. வாழ்க்கையினுடைய முன்னேற்றமே இப்போ எங்களுக்கு இந்த வேலையை நம்பி மட்டும்தான் இருக்கு. எங்களுடைய வாழ்வாதாரம் இதுக்குள்ளதான் இருக்கு. தயவு செஞ்சு எங்களுக்கு வேலையை கொடுங்கன்னு கெஞ்ச வச்சுட்டீங்களே. ஒரு ஆசிரியரை கெஞ்ச வைக்கிறது தான் ஒரு நல்ல ஆட்சிக்கு அழகா? நீங்க யோசிச்சு பாருங்க.
போராட்டத்தில் பங்கேற்ற சிலர் ஐம்பது வயதை கடந்தவர்களும் உள்ளனர். இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டால் இத்தனை மாத காலத்திற்கு யார் பதில் சொல்வார் என கேள்வி எழுப்புகின்றனர்.
எங்களுடைய ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் செலக்ட் ஆன teachers மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேரில் ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வயசை வந்து கிராஸ் பண்ணவங்க தான். எங்களுடைய ஏஜுக்கு எந்த விதத்துலேயும் அரசு வந்து சலுகையெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து கொடுக்கல. நாற்பத்தஞ்சு வயசு ஆனாலும் நாங்கள் அந்த தகுதி தேர்வில் வந்து பாஸ் பண்ணி அதுக்கு அடுத்து நியமன தேர்வு வந்து எழுதி அந்த நியமன தேர்வில் தமிழ் தகுதி தேர்வு வந்து பாஸ் பண்ணி அனைத்து தேர்வுலையும் அந்த மூன்று கட்ட தேர்வுலையும் நாங்கள் வந்து மதிப்பெண் பெற்று அதுக்கு அடுத்து தான் எங்களுக்கு அந்த பணி நியமனமும் வந்து கிடச்சிருக்கு. நாங்கள் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்துட்டு நாங்கள் வந்து அப்பாயிண்ட் ஆகுறோம். எங்களுக்கு வந்து இந்த பணி நியமனத்தை தாமதப்படுத்துறது எங்களுக்கு ரொம்ப வருத்தத்தை வந்து கொடுக்குது.
நாட்டில் யார் போராடினாலும் அவர்களுக்காக மக்கள் சில இயக்கங்கள் ஆதரவு அளிப்பார்கள். ஆனால் ஆசிரியர்கள் எங்களுக்கு ஆதரவு அளிப்பதற்கு யாரும் இல்லை. நாங்களே தான் எங்களுக்காக போராடுகிறோம் என்று விரக்தியுடன் கூறியவர்கள் விரைவில் நீதிமன்றத்தில் உள்ள தடையை நீக்கி பணி நியமனம் செய்யுமாறு கோரிக்கை வைத்துள்ளனர்.
எட்டு மாத காலம் ஆகியும் இதுவரை எங்களுக்கான பணியாணை வழங்கப்படவில்லை அப்படிங்கிறத பலமுறை முதல்வரிடத்திலும் துணை முதல்வரிடத்திலும் கல்வி அமைச்சரிடத்திலும் பலமுறை நாங்கள் மனு கொடுத்து முறையிட்டு, மாவட்ட ஆசிரியரிடத்திலும் மனு கொடுத்து முறையிட்டு, ஆனால் இதுவரைக்கும் எங்களுக்கான பணியாணை என்பது வழங்கப்படவில்லை என்பதை மீண்டும் எங்களுடைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் மூலம் நாங்கள் இந்த அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றோம். வாக்குறுதி எழுபது சதவீதமான வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டு விட்டது என்று சொல்லுகின்ற, தொண்ணூறு சதவீதமான வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டது என்று சொல்லுகின்ற இந்த விடியல் ஆட்சியில் எங்களுக்கான வாக்குறுதி நவம்பர் முப்பதுக்குள் பணியாணை வழங்கப்படும் என்கின்ற முதலமைச்சர் வாயால் அறிவித்த அந்த வாக்குறுதியை விரைவாக நிறைவேற்றி தாருங்கள்.
மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சரணுடன் செய்தியாளர் செலினா.